அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஹரசுதன். நான் நாளை பள்ளி செல்கிறேன். இந்த பனங்கன்று இரண்டு வருட பனங்கன்று ஆகும். அனைவரும் பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தம்பி ஹரிஹரசுதன் நாளை வந்து பள்ளி செல்ல இருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த பனைமரக்கன்று வந்து கையில் வைத்திருக்கக்கூடிய பனைமரக்கன்று இரண்டு வருட பனைமரக்கன்று ஆகும். இதே போன்று சென்ற வருடம் அவர் வந்து நான்காம் வகுப்பு படித்து அந்த பனைமரத்தை வந்து படித்ததின் நோக்கத்தின் அடிப்படையில் நாம் வந்து தமிழ்நாட்டு அளவில் இந்த பனைமரத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று என்னிடம் வலியுறுத்தினார். அதன் அடிப்படையில் அவருக்கு பனைமரத்தை தமிழக அளவில் நாம் கொண்டு சென்று இருக்கிறோம். அதனால் வரக்கூடிய இளைஞர்கள், பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், மாணவிகள் அனைவரும் இந்த ஹரிஹரசுதன் அவருக்கு ஆதரவு கொடுத்து என அனைவரும் பனைமரம் நடுவோம், பாதுகாப்பாக இருப்போம் என்று எடுத்து உரைத்து வருகிறார். நன்றி, வணக்கம்.